யாழ்ப்பாணத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களது நிலைமையை காணொலியாக வெளியிட்டு புலம்பெயர் நாடுகளில் வசிக்கும் உறவுகளிடமிருந்து பெறப்படுகின்ற பணத்தில் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதாக காட்டும் வலையொலியாளர் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கில் பெண்கள் மற்றும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற விடயம் அடிக்கடி செய்திகள் வாயிலாக வெளியாகின்றன. நேற்று முன்தினம் கூட ஒரு காணொலி வெளியாகியிருந்தது. அந்த காணொலியில் மக்களது வறுமையை காட்டி அதை வைத்து உழைப்பை பெறும் வகையில் யாழ்ப்பாண யூடியூபாளர் ஒருவரது அடாவடித்தனங்களை நாங்கள் கண்டு கொண்டோம். இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களிலும் வலைதளங்களிலும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இவ்வாறான விடயங்கள் தமது மக்களை பல்வேறு விதத்திலும் பிரச்சினைகளுக்கு உள்ளாக்குகின்றன. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் உடனடியாக மகளிர் விவகார அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். வெளிநாட்டில் வாழ்கின்றவர்களுக்கு இங்குள்ள மக்களின் பிரச்சினைகளை காண்பித்து அதன் மூலம் பணத்தை திரட்டி பல்வேறு சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பெண்கள், சிறுவர்கள் எமது நாட்டின் முதுகெலும்புகள். அவர்களை காக்க வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. அவர்களின் வறுமை என்ற கருவியை பயன்படுத்தி பல்வேறு தரப்பினரும் பணம் சுரண்டலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பெண்களின் சிறப்பு உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடாக அமைகின்றது. இது பெண்களின் சிறப்பு உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடாக அமைகின்றது. இவ்வாறானவர்கள் சமூகத்திலிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள். இவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டியிருக்கின்றது. எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிந்தால் உடனடியாக அதனை எனக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த பிரச்சினைக்கு நாங்கள் போலீசார் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுடன் இணைந்து தீர்வு காண்பதற்கு முயற்சிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா?
அதில் மங்களை கட்ட வேணும்னு சொல்லி இருக்கு.
எனக்கு தமிழ் தெரியும். இது தமிழ் தானே? ஓ, உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ் தான்.
ஓ,
புள்ள புள்ளைய வர சொல்லுவாங்க.
மகளை கூப்பிடுங்க.
புண்ணி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுவேன். தம்பி அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஓடியோவில் காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா வாங்க தம்பி, வாங்க.
ஆ வாங்க இங்கே. ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரையும்? அப்போ
இல்லை அந்த பழக்கம் இல்லை.
தாய்க்கு பின்னாலே தெரிவாங்க. அப்போ வரையில இப்போ பின்னால் அதில் நாங்கள் போய்க்க.
ஆ
தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா. இங்கே
இல்லை வாங்க. ஆ வீடியோவிலையா காட்டு
வீடியோவில் காட்டு இல்லைடா. அப்பா வாங்க, நீங்கள் ஓவரா அங்கே அந்த கூப்பிட்டு அக்கா வர சொல்லுங்க. இருக்கா எங்களை வர சொன்ன அக்காவை.
வனஜா.
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவன் அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ என்ன நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நாம் வந்து அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைண்டா பிறகு என்னதுக்குடா? அப்போ நான் எப்படி பிள்ளை பின்னால் நிற்கிறேன்டா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குது தானே, இல்லாட்டி நீங்கள் எப்படி இருக்கேனுமா? நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட நேரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
ஆக அது ஒரு இது மனத்தாக்கம் மாதிரி.
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய ஒரு
தென்
போங்க கதை.
வீடியோவில் வரோன்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குது. எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ? நீங்கள் சொல்லுங்க. அப்போ நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ
வணக்கம். அனைத்து பெண்களுக்கும் இன்றைய தினம் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மை காலமாக குறிப்பாக எங்களுடைய வடக்கு மாகாண பிரதேசங்களிலே பெண்கள் மற்றும் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற சம்பவங்கள் அடிக்கடி முகநூல் மற்றும் இணையதளங்களிலே பத்திரிகையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் கூட ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருந்தது. அந்த வீடியோவிலே மக்களுடைய வறுமையை காரணம் காட்டி அதை வைத்துக்கொண்டு ஒரு உழைப்பை ஏற்படுத்தும் விதமாக சில ஒரு சில யூடியூபர்ஸ் அவருடைய அடாவடித்தனங்களை நாங்கள் கண்டுகொண்டோம். இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலேயும் பல்வேறு இடங்களிலேயும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. எனவே இது இந்த மாதிரியான ஒரு சில விடயங்கள் எங்களோட மக்களை பல வகையிலே பிரச்சனைக்குள்ளாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் சம்பந்தமாக நான் உடனடியாக எங்களுடைய மகளிர் விவகார அமைச்சருக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இது தொடர்பான சம்பவங்கள் எங்கள் நாட்டிலே நிறைய இருக்கின்றன. குறிப்பாக தமிழ் பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. வெளிநாடுகளிலே வாழ்கின்றவர்களுக்கு இந்த விடயங்களை சொல்லி அதன் ஊடாக பணத்தை திரட்டி பல்வேறு சமூக விரோத செயல்பாடுகளையும் ஈடுபடுகின்ற செயல்பாடு காணப்படுகின்றது. பெண்கள், சிறுவர்கள் எங்கள் நாட்டின் முதுகெலும்புகள், அவர்களை காக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அவர்கள் கண்ணியமானவர்கள். ஆனால் வறுமை என்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி பல்வேறு தரப்பும் அதை பணம் சுரண்டுகின்ற ஒரு கருவியாக பயன்படுத்தி வருகின்றார்கள். இது பெண்களுடைய சிறப்புரிமைகளை மீறுகின்ற செயல்பாடாக இருக்கின்றது. இவ்வாறானவர்கள் சமூகத்திலிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டி இருக்கின்றது. எனவே உங்களுக்கு இது சம்பந்தமாக தகவல் ஏதாவது தெரிந்தால், இவ்வாறான செயலில் ஈடுபடுகின்ற யாராவது தொடர்பாக தகவல் இருந்தால் உடனடியாக எங்களுக்கு என்னுடைய முகநூலுக்கோ அல்லது வாட்ஸ்அப்புக்கோ தகவலை அனுப்பி அனுப்பி வையுங்கள். அதற்கான நடவடிக்கை நாங்கள் நிச்சயமாக எடுப்போம். இது சம்பந்தமாக நாங்கள் போலீசார் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சருடன் இணைந்து செயல்பட்டு நாங்கள் இதுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நன்றி.